ஹாய் ஹலோ வணக்கம். கருணகுமார் டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ ரிலீஸ் ஆன matka இந்த படத்தை பத்தி பார்ப்போம். இந்த படத்துல வந்து வருண் தேஜ், மீனாட்சின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். matka இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலயே சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற ஒரு அப்பா அம்மா ரெண்டு ஒரு அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்க. அவங்களுக்கு அப்பா இல்லாதனால அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. அந்த பையன் வந்து ஒரு காட்சியில என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாப்பாட்டுக்காக ஒரு கொலை செஞ்சிடறாரு. அந்த கொலையால அந்த பையன் வந்து ஜெயிலுக்குள்ள போறாங்க. ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அந்த உள்ள இருக்கிற போலீஸ்காரர் வந்து நான் என்ன மாதிரி சொன்னாலும் நீ செய்வியான்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சின்ன பையனுக்கு ஆஹ் அவரு பணம் கொடுத்து எல்லா வேலை எல்லாத்தையும் அடிக்க சொல்லுவாரு. அதனால அதுக்கப்புறம் அந்த பையன் வெளியே வரும்போது ஒரு ஒரு டானா வெளியே வரான். வந்த உடனே அந்த டான் வந்து ஒரு மார்க்கெட்ல போந்து அங்க இருக்கிற ஆளுங்கிட்ட வசூல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஸ்கேமிங் நடத்துறான். அந்த ஸ்கேமிங் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் matka. அது என்னன்னா ஜீரோல இருந்து நைன் வரலும் நம்பர்ஸை குலுக்கி அந்த நம்பர்ல வர கரெக்டா அந்த நம்பர் நீங்க குறிச்சிங்கன்னா அதுக்குண்டான அமௌண்ட் வந்து அவங்க கொடுப்பாங்க. வராதவங்களுக்கு காசு எடுத்துக்குவாங்க. இது மூணு சீட்டு ஆடுற மாதிரி தான் இந்த கேம். இந்த கேமுக்கு பேர் தான் மட்கான்னு வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி வைஸ்ல அந்த செய்யற தொழில் வந்து அவங்க மனைவிக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால அவங்க மனைவி வேண்டாம்னு சொல்லி கேட்காம ஒரு அந்த தொழில் பண்றாரு. உடனே அவங்க மனைவி கொண்டாடுறாங்க, அம்மா அம்மாவும் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் எந்திரிச்சு அந்த தொழில் பண்ணாரா, அந்த மீதி இருக்கிற அந்த குழந்தையை காப்பாத்தினாரா, இந்த தொழிலை விட்டாரா இல்ல தொடர்ந்தாரா, அந்த கொன்னவங்களை பழி வாங்கினாரா அப்படிங்கிறதா இந்த matka படத்தினோட முழு ஸ்டோரியும் கூட. இந்த matka படம் வந்து ஓரளவுக்கு நம்ம உட்காந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தினோட ஹீரோ தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரணகொடூரமான பேச வச்சுக்கிட்டு அவர் உண்மையிலே ஒரு நாலு பேர்த்த அடிக்கிற மாதிரி தான் எனி டைம் பார்ப்பாரு. அந்த மாதிரி தான் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த கேரக்டரோட ஒத்து போறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தினோட ஹீரோயினி ஹீரோயினி வந்து அதிகமா முக்கியத்துவம் இல்லைனாலும் கூட ஒரு ரெண்டு மூணு சீன்ல வர்றதுனால அவங்க நடிப்பு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வில்லன். வில்லன் வந்து கூடவே இருக்கிற ஒரு எம்பியான ஒரு பர்சன். அவங்க என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா கடைசியா துரோகம் பண்ணி அவங்க கடைசியா இவங்களோட சேர்ந்து ஃபைட் பண்ணி சாகுறாங்க. அப்புறம் கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த தொழில் வெட்டுறாரான்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்லை. அதுக்கப்புறம் நடக்கிற ஒரு ட்ராஜடி டிராமா தான் மொத்த படமும். இவ்வளவுதான் இந்த படம். இதுக்கு மேல இந்த படத்தை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கணும்னா பாருங்க. இந்த படம் ஓடிடி தளத்திலையும் இருக்கு. இந்த படத்துக்கு வந்து நாம நாற்பத்தஞ்சு டு ஐம்பது மார்க்குள்ள கொடுக்கலாம். அதுக்குண்டான ஒர்த்தான படம் தான் இது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you.